reels மோகத்தில் டூ வீலரை வைத்து கெத்து காட்டிய கல்லூரி மாணவர் ஒருவரை வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறார்கள் திருச்சி மாவட்ட போலீசார். மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் மோட்டார் சைக்கிளில் வீலிங் சாகசம் செய்து அதனை வீடியோ காட்சியாக சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் நபர்களை போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக எச்சரித்து வந்த நிலையில் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் கெத்து காட்டி வந்திருக்கிறார் திருச்சி புத்தூரைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயதேயான சீனி ரியாஸ். தனக்குத்தானே ரெமோ என்று செல்லமாக பெயரிட்டு கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் கும்பலாக நிற்கும் இடங்களில் வழியச் சென்று வீலிங் சாகசத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதனை வீடியோவாக பதிவு செய்து அவரது சமூக வலைத்தள கணக்குகளிலும் பதிவேற்றியிருக்கிறார். இந்நிலையில்தான் சீனி ரியாஸை கைது செய்திருக்கிறார்கள் திருச்சி மாவட்ட போலீசார். கல்லூரி மாணவர் என்பதால் அவனது எதிர்காலம் பாதிக்காத வகையில் இனி இதுபோல் நடந்து கொள்ளக்கூடாது என்று எச்சரித்தும் அவனது பெற்றோர்களை வரவழைத்து தக்க அறிவுரை கூறியும் வழக்கு மட்டும் பதிவு செய்துவிட்டு கைது செய்து சிறையில் அடைக்காமல் மனிதாபிமான அடிப்படையில் சொந்த பிணையில் விடுவித்திருக்கிறார் திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார்.
என் பேர் சீனியர் யாசுதீன், புத்தூர் நாளோடு காலேஜில் படித்து கொண்டிருக்கிறேன், பிகாம். கல்லூரி மாணவி முன்னாடி ரீல்ஸு எடுத்து தவறுதலாக அவங்கள அச்சுறுத்தும் வகையில் ரீல்ஸ் செய்து போட்டு சமூக வலைத்தளத்தில் ஷேர் லைக்குக்காக என் வாழ்க்கையில் இப்போ தொலைத்து ரொம்ப ஃபீல் பண்ணி வருந்துகிறேன். இந்த தவறுதல் இப்போ தான் உணர்கிறேன். கைது செய்த வரைக்கும் போகும் நான் நினைத்து கூட பார்க்கல. இது மாதிரி யாரும் ஷேர் லைக்கு காட்டி எதுவும் பண்ணாதீங்க, அவங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க. லைக்கு ஷேர் எதுவும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள், அட்வைஸ் பண்ணுங்கள், யாரையும் பண்ணாதீங்க. நம்ம பொழுதுபோக்காண்டி பண்ணுறோம், இந்த அளவில் வந்து விடுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப வருந்துகிறேன். யாரும் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க.
trichy Samayapuram பகுதியில் அமைந்துள்ள கல்லூரி ஒன்றைச் சேர்ந்த மாணவர்கள் கும்பலாக ஓணம் பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்ற பெயரில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தங்களது கார் உள்ளிட்ட இருசக்கர வாகனங்களை நிறுத்தி நடு ரோட்டில் பட்டாசு வெடித்து அலப்பறையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களையும் கண்டறிந்து அவர்களின் பெற்றோர்களை வரவழைத்து அறிவுரை கூறியும் மாணவர்களை எச்சரித்தும் அனுப்பியிருக்கிறார் எஸ்பி வருண்குமார். மாணவர்களுக்கான எச்சரிக்கையாக மட்டுமல்லாமல் பெற்ற பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டியது பெற்றோர்களின் பொறுப்பும் என்கிறார் எஸ்பி வருண்குமார். போலீசின் எச்சரிக்கையும் மீறி இதுபோன்ற போக்குகள் தொடர்ந்தால் நடவடிக்கை கடுமையாக இருக்கும் என்றும் எச்சரிக்கிறார். பெற்றோர்களே உஷார்! ஆசையாய் பெற்ற பிள்ளைகளின் நச்சரிப்பு தாங்காமல் லட்சத்தை கொட்டி காஸ்ட்லி பைக் வாங்கி கொடுத்த பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் மீதான கண்காணிப்பை தளர்த்தி விடாதீர்கள். ரீல்ஸ் மோகத்துக்காக, ஷேர் லைக்குகளுக்காக ஆசைப்பட்டு கேசு வாங்கி எதிர்காலத்தை தொலைத்து விடாமல் இருப்பதை உறுதிப்படுத்துங்கள்.